அதாவது முடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுவாங்களே, முடியை வந்து ஸ்ட்ரைட் பண்ணுவாங்க. இதனுடைய மார்க்க சட்டம் என்னன்னு கேட்டால் இது கூடும், இது மார்க்கத்தில் வந்து எந்த தடையும் இல்லை முடியை ஸ்ட்ரைட் பண்ணுறது. ஆனால் அதில் வந்து பல பாதிப்புகள் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் அந்த முடி உதிர்வதற்கு காரணமாக அமையும், இது போன்றவைகள் அவங்க பார்த்துக்கணும். அவங்க இதை எந்த அளவில் அதை தாங்கிக் கொள்ள ரெடி, எந்த அளவுக்கு அதை ஏற்றுக்கொள்ள ரெடி என்றது மட்டும் மார்க்க ரீதியாக முடியை ஸ்ட்ரைட் பண்ணுறது மார்க்க ரீதியாக தவறு கிடையாது. கருப்பு முடியுடைய நிறத்தை மாற்றுதல் கூடாது. இப்போ கருப்பு முடி இருக்குது, இந்த முடியை வந்து சிவப்பாக மாற்றுறது, இந்த முடியை வந்து ஒரு செம்பட்ட நிறம்னு சொல்லுவாங்க, அந்த நிற தஷ்கீர்னு சொல்கிறது, அந்த நிறத்துக்கு மா மாற்றுவது, இவைகள் மார்க்க ரீதியாக அது தடை. என்றால் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நமக்கு முடி, அதாவது ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒரு நிறத்தை தந்துக்கிறான். சில இடத்துல அவங்க சக்கர அஷ்கரா தான் இருப்பான். அஷ்கரன்னு சொல்றது வந்து முடி செம்பட்ட கலரில் அந்த மாதிரி தான் சிலர் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு வந்து என்ன முடி வந்து என்னது, அதாவது கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு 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 சூழ்நிலையில் இருக்கும். இந்த கருப்பாக இருக்கக்கூடியவங்க மற்றதாக மாற்றுவது என்பது இயற்கையிலேருந்து என்ன செய்யறது, அதாவது இன்னொரு பகுதியாக மாற்றுவதற்கு அது காரணமாக அமையும். எனவே அது இயற்கையை மாற்றுதல், தகீருல் ஃபித்ரா, இயற்கையை மாற்றுதல் என்றதில் தான் அமையும். அதே நேரம் ஒரு சிலருக்கு அந்த மாதிரி அதாவது வெள்ளை முடியோ மற்ற மற்ற முடிகளோ அமைந்திருக்கிற நேரத்தில் அதனது நிறற்றம் நிறத்தை மாற்றுவது எங்களுக்கு அனுமதி. ஏன்னா அதை பழுத்து போய்க்கிறதுனால வேறொரு நிறமாக மாற்றுவது அது அனுமதி. ஆனால் இருக்கக்கூடிய கருப்பு கருப்பு நிறத்தை வந்து வேறொரு நிறமாக என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது. இது ஏகோபித்த கருத்தல்ல அறிஞர்களுக்கு மத்தியில் வந்து இந்த விஷயத்தில், அதாவது என்ன செம்பட்ட நிறம்னு சொல்லுவோமே நம்ம, அந்த நிறமாக மாற்றக்கூடியதில் மட்டும் கருத்து முரண்பாடு இருக்கு. ஏன்னா அது ரெண்டுமே ரெண்டு சமுதாயத்துக்கு இருக்குது. அந்த நிறத்திலே அசல் உள்ளவங்க இருக்கிறாங்க, கருப்பு நிறத்திலே அசல் உள்ளவங்க இருக்கிறாங்க. அப்ப ரெண்டுமே இயற்கை நிறம் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த நிறமாக இதை மாற்றுவதும் இந்த நிறமாக அதை என மாற்றுவதிலையும் என்னது கருத்து முரண்பாடு இருக்குது. மற்ற நிறங்கள் கூடாது. சிவப்பா மாத்துறது இதா மாத்துறதெல்லாம் கன்ஃபார்மாக இது வந்து பிரமத கலாச்சார தாக்கமும் சினிமா தாக்கமும் அது தவிர வேற எதுவுமே அதுல இல்லை. ஏன்னா ஒரு கருப்பாக இருக்கக்கூடிய முடி அல்லாஹு தாலா இயற்கையாக ஒருத்தனுக்கு அழகா தந்த முடி ஒருத்தனுக்கு அழகு இல்லைன்னு வழங்குதுன்னா பிரச்சனை தான். சரியா? ஃபித்ரத்துல ஏதோ என்னது அதுல வந்து வேறொரு ஒரு இது நடந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். அது அல்லாம நம்ம இதுல எடுத்துக்கணும்னா இதுல மட்டும் கருத்து முரண்பாடு வந்திருக்கும். அதாவது இந்த செம்பட்ட நிறம் என்று சொல்லக்கூடிய இந்த நிறத்துல மட்டும் ஒரு கருத்து முரண்பாடு வந்திருக்கு. ஆனா கூடாத நிலைப்பாடு தான் சரியானது. எது இயற்கையாக அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களுக்கான நிறமாக அல்லாஹ் தாலா வச்சுக்கிறானோ அதனுடைய நிறத்தை இன்னொரு நிறமாக மாற்றுவது வந்து என்ன கூடாது. அதே நேரம் பழுத்த நிறமாக அது வெள்ளை நிறமாக இருந்தால் அதை வந்து என்ன வேறொரு நிறமாக மாற்றுவதில் மார்க்கத்தில் என்ன தடை இல்லை. அதுல கேள்வி கேட்பாங்க, வேற நிறமாக மாற்றலாம்டா பச்சை நிறமாக மாற்றலாமா, நீல நிறமா மாற்றலாமா, சோப்பு நிறமா மாற்றலான்னு. நீ மனுஷனா அந்த இடத்துல அந்த சமுதாயத்தில் வாழணுமா இருந்தா அதுக்குரிய நிறமன் ஒன்று. இதுல ஒன் மாற்று மாற்றுகின்ற பொழுது பிரமத கலாச்சார தாக்கங்களோ வேற இதுகளோ இருக்கக்கூடாது. பச்சை சோப்பா மாத்திரவன்ட்டு என்ன வேற மதத்துடைய கலாச்சாரம் அல்லது வேற சினிமாவுடைய தாக்கம் இருக்கிற இடத்துல எல்லின் முனையளவிலும் என்ன சந்தேகமே கிடையாது. அடுத்தது இந்த முடி விஷயத்துல இன்னும் நிறைய முடியில மட்டுமே ஒரு ஐம்பது கேள்வி கேட்கலாம். முடியில மட்டுமே ஒரு ஐம்பது கேள்விகள் கேட்கலாம். இந்த எல்லா கேள்வியும் ஒரு சின்ன சின்ன மசாலாவாக வரும். உதாரணமா அதாவது அப்துல்லா பின் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, பெண்கள் குளிக்கிற நேரத்துல இந்த இது இருக்குதே, அதுக்கு என்ன சொல்லுவாங்க? ஆ அதாவது இது போடுறது கட்டுறதுக்கு, சரியா? அந்த அந்த இதை வந்து களைச்சி விடுங்க, சரியா? களைச்சி தான் நீங்கள் என்ன செய்யணும், அதாவது குளிக்கணும். கடமையான குளிப்பை குளிக்கிற டைம்ல இதை களைத்து தான் குளிக்க வேண்டும் அப்படின்னு வருது. வளமையாக நம்ம இன்றைக்கு வந்து களைச்சி தான் என்ன செய்வோம், குளிப்போம், அது வேறு. அந்த களைச்சி தான் குளிக்கணும்னு சொன்ன உடனே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்துல்லா பின் அம்ருல்லாஸ் வந்து முடியை மொட்டை அடிக்க சொல்லக்கூடாதா? இப்படி சொல்றதுக்கு பதிலாக மொட்டை அடிச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா என்ன செய்யும், அதை தண்ணி நல்லா படுமே, அதனால மொட்டை அடிக்க சொல்ல சொல்லி இருக்க கூடாதா பெண்களுக்கு அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அதை கண்டிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, அந்த உசூலு ஷார், அந்த அந்த அதாவது உசூலு ஷார், இந்த முடியுடைய கீழே எல்லாம் வந்து என்னது தண்ணி படுற அளவுக்கு பட்டுட்டுன்னா அதுக்கு பூரா மேலால முடியில பட்டா சரியானது. முழு முடியிலையும் வந்து அப்படியே அதாவது உள்ளுக்க போய் ஊறணும் என்றதை ஆயிஷா ரலியல்லாஹு என்ன செய்யலை, அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளலை. அதனால தான் சொல்றாங்க, ரசூல்லாங்கட காலத்துல நாங்கள் என்ன அப்படி செஞ்சோம், அது பிழை இல்லை அப்படின்ற அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதை என்ன செய்றாங்க சொல்லுவதை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். அப்போ இது வந்து நம்ம யோசிக்காத ஒரு இடம் உண்டு, முடி கட்டி குளிக்கிறது, அவிழ்த்து விட்டு குளிக்கிறது, இது மாதிரி யோசனைக்கு இல்லாத ஒரு பத்து இருபதும் வரும். இதுவரைக்கும் வந்ததுகளில் ஒரு அளவு நம்ம சொல்லிக்கிறோம். மற்றபடி என்ன, அதாவது அந்தந்த நேரங்கள்ல அசலுக்கு பேத்துறணும். அசலுக்கு பேத்துறோம்னா இதுல தகீருல் ஃபித்ரா, இயற்கையை மாற்றம் செய்வது ஏதாவது இருக்குதா உண்டு. ரெண்டாவது வந்து அந்நியர்களுக்கான ஒப்பு, அதாவது ஒப்பாகி அந்த கலாச்சார ரீதியான தாக்கங்கள் எதுவும் இதில் என்ன இருக்குதா ரெண்டு. மூன்றாவது வந்து என்ன மார்க்க நேரடியாக தடுத்து எதுவுமே என்னது இருக்குதா இல்லை. மூணு இல்லைன்னா என்ன செய்யலாம், அனுமதி அப்படின்றத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இயல்பானது.